வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை, டிசம்பர் 4. தலைப்பு: கடமை. நாம் இந்த உலகத்திற்கு வந்துள்ளோம். ஒரு நாள் இதை விட்டு போகப் போகிறோம். இந்த பூமிக்கு நம்முடன் எதுவும் கொண்டு வரவில்லை. நாம் புறப்படும் போது எதுவும் எடுத்துச் செல்ல முடியாது. ஒவ்வொருவருடைய தன்மைக்கேற்ப சூழ்நிலை சந்தர்ப்பங்களால் ஒவ்வொருவருக்கும் ஒரு கடமை ஏற்படுகிறது. ஒவ்வொரு செயலிலும் எந்த அளவு நன்மை செய்ய முடியும் என்பதை சிறிது எண்ணி பாருங்கள். உங்கள் மனதை கடமையில் செலுத்துங்கள். உங்கள் முயற்சிக்கு அப்பால் எது நடந்தாலும் அது இறைவனின் விருப்பம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அதுதான் இயற்கை சட்டம். நாம் பிறப்பதற்கு முன்பே அந்த ஆற்றல் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் இறந்த பின்பும் அந்த பேராற்றல் இருந்து கொண்டிருக்கும். இதில் நாம் கவலைப்படுவதில் என்ன இருக்கிறது? கேள்விக்குறி. கவலையே கவலைப்படுவதற்கு விட்டுவிடுங்கள். நாம் வாழும் காலத்தில் நமக்காகவும் சமுதாயத்திற்காகவும் ஆற்ற வேண்டிய பொறுப்புகளை பெற்றிருக்கிறோம். அவற்றை நன்கு உணர்ந்து நல்ல முறையில் நமக்கும் மற்றவர்களுக்கும் திருப்தி ஏற்படும் வகையில் நம் கடமைகளை செய்ய வேண்டும். அதன் பிறகு மனம் அமைதியடையும். உங்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்குரிய வகையிலும் புது பிரச்சனைகள் மேலும் ஏற்படுத்தாத வகையிலும் பேராற்றல் பெற்று உங்கள் மனம் சிறந்து விளங்கும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.